விளைச்சல். பரமசிவம் நீண்ட நாட்களுக்கு பின் மனநிறைவுடன் காணப்பட்டான். காலையிலிருந்து ஓய்வின்றி உழைத்து களைத்து போயிருந்தாலும் மனம் சந்தோஷமாக இருப்பதனால் அந்த களைப்பு கூட அவனுக்கு பெரிதாக தெரியவில்லை. நீண்ட நாட்களுக்கு பின் இன்று இரவு நிம்மதியாக தூங்க முடியும் என்ற மனநிலை அவனிடத்தில் ஏற்பட்டிருந்தது. நேரம் நண்பகல் கடந்துவிட்டது. மனைவியும் பல தடவை தொலைபேசியில் அழைத்திருந்தாள். ஆனால் அவன் பசியையும் பொருட்படுத்தாமல் வேலையில் மூழ்கி போயிருந்தான். இந்த நிகழ்வு விவசாயிகளின் குடும்பத்தில் வழமையாக நடைபெறும் ஒன்றுதான். ஆனால் இன்று அவனது வாழ்வின் முக்கியமான ஒரு நாளாகவே அவன் பார்க்கின்றான். அதனால் இன்று அதிக சுறுசுறுப்புடன் அவன் காணப்படுகின்றான். பெரும்பாலான விவசாயிகள் நாளாந்த வருமானங்களை பெற்றுக்கொள்வதில்லை. பயிர்களின் அறுவடைகளின் போது மொத்தமாக வருமானங்களை பெற்று விவசாய நடவடிக்கைகளுக்காக ஏற்பட்ட செலவுகளையும் பெற்ற கடன்களையும் அதற்கான வட்டிகளையும் தீர்வு செய்து எஞ்சுகின்ற பணத்தை கொண்டுதான் வாழ்நாளை கழிக்கின்றனர். அப்படிப்பட்ட தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு விவசாயிதான் பரமசிவம். அவன் கடந்த பருவங்களின் போது தனது விளைநிலத்தில் வாழைத்தோட்டம் செய்து வந்தான். ஒரு பருவத்தின் போது வளர்ந்து வந்த வாழை மரங்கள் வெயிலின் தாக்கத்தினால் கருகி விளைச்சலை குறைவாக கொடுத்திருந்தது. இன்னொரு பருவத்தின் போது வாழை மரங்கள் வளர்ந்து பயன் தருகின்ற காலத்துக்கு கிட்டவாக ஏற்பட்ட புயற்காற்றால் வாழை மரங்கள் சரிந்து விழுந்து பாரிய நட்டத்துக்கு முகம் கொடுக்க வேண்டியதாயிற்று. அதனால் அவன் பட்ட கடன்களும் தீர்வு செய்யப்பட முடியாமல் அவனது கழுத்தை இன்று வரை நெரித்து கொண்டே இருந்தது. தொடர்ந்து வாழைத்தோட்டங்களை செய்து மீண்டும் மீண்டும் பாதிக்கப்பட்டால் கடன் சுமையிலிருந்து எப்போதுமே மீள முடியாது என தீர்மானித்தவன் தனது விவசாய நடவடிக்கையில் மாற்றங்களை செய்ய விவசாய உத்தியோகத்தர்களிடம் ஆலோசனை பெற்றான். பண்டிகைகள், திருவிழாக்கள் மற்றும் திருமண காலங்களில் பூமாலை கட்டுவதற்கு பயன்படுத்தப்படும் சம்பங்கி பூ உற்பத்தியில் ஈடுபட அவனுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டது. சம்பங்கி பூ செடி கிழங்கிலிருந்தே பயிர் செய்யப்படுகின்றது. ஒரு கிழங்கிலிருந்து ஆரம்பத்தில் ஒரு செடி வளரும். நிறைய செடிகள் வளர ஐந்து தொடக்கம் ஆறு மாதங்கள் வரை தேவையாக இருக்கும். மூன்று தொடக்கம் நான்கு நாட்களுக்கு ஒரு தடவை தண்ணீர் இறைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் குறைந்தளவு உரமும் பூச்சிக்கொல்லிகளையும் பயன்படுத்தி கொள்ளவும் முடியும். முதல் ஆறு மாதங்களுக்கு வருமானமின்றி தனியே செலவுகள் மட்டுமே ஏற்படும். அந்த காலப்பகுதியில் எந்த ஒரு வருமானமும் உழைக்க முடியாது. ஆனால் ஆறாவது மாதத்திலிருந்து தொடர்ந்து மூன்று வருடங்களுக்கு சம்பங்கி பூ மொட்டுக்களை பறித்து கொண்டே இருக்கலாம். வருமானத்தையும் உழைத்து கொண்டே இருக்கலாம்.
ஒரு ஏக்கருக்கு ஒரு நாளைக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோ மொட்டுக்களை பறிக்கலாம். மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி மாதங்களில் ஒரு ஏக்கருக்கு ஒரு நாளைக்கு நூறு தொடக்கம் நூற்றி ஐம்பது கிலோ மொட்டுக்களை பறிக்கலாம். ஆறு மாதங்களிலிருந்து மூன்று வருடங்கள் வரை வருமானத்தை சம்பாதித்துக் கொள்ளலாம். அதிகாலை பன்னிரண்டு மணியிலிருந்து மொட்டுக்களை பறிக்கத் தொடங்கலாம். சந்தையின் தூரத்தை பொறுத்து மொட்டுக்களை பறித்து கொள்ளலாம். நான்கு நாட்கள் வரை மொட்டுக்கள் வாடாதிருக்கும். மூன்று வருடங்களில் குறித்த செடிகளிலிருந்து பயன்கள் முழுமையாக கிடைக்கப்பெற்ற பின் அதன் கிழங்குகளை பயன்படுத்தி மீளவும் பயிர் செய்கையை மேற்கொள்ள முடியும். பண்டிகை, திருவிழா மற்றும் திருமண காலங்களில் மாலை கட்டி பயன்படுத்துவார்கள். அக்காலங்களில் இதன் விலை வழமையை விட அதிகமாக காணப்படும். அவ்வாறான நாட்களில் வருமானமும் அதிகமாக கிடைக்கும். விவசாய உத்தியோகத்தர்களின் ஆலோசனைப்படி அவன் பழ உற்பத்தியிலிருந்து பூ உற்பத்திக்கு மாறினான். கடந்த ஆறு மாதங்களுக்கு முன் பயிர் செய்கையை ஆரம்பித்திருந்தான். அதேவேளை முன்கூட்டியே தனது சம்பங்கி பூக்களுக்கான சந்தை வாய்ப்புகளையும் மொத்த வியாபாரிகளுடன் தொடர்புகளை ஏற்படுத்தி ஒழுங்குபடுத்தியிருந்தான். இன்று முதல் நாள் சாகுபடியில் தனது விளைநிலத்திலிருந்து தொன்கணக்கில் சம்பங்கி பூ மொட்டுக்களை பறித்து பொதி செய்து உள்ளூர் மற்றும் வெளியூர் சந்தைகளில் நாளை அதிகாலை கிடைக்கக்கூடியவாறு வாகனங்களில் ஏற்றும் பணிகளையே இன்று அதிகாலையில் இருந்து செய்து கொண்டிருந்தான். இன்று முதல் அவனுக்கு தினமும் வருமானம் கிடைப்பதற்குரிய வழி பிறந்திருந்தது. சகல பணிகளையும் முடித்த திருப்தியுடன் வீடு வந்து சேர்ந்தான். மனைவி அவனை அன்புடனும் ஆதரவுடனும் வரவேற்றாள். அவள் முகத்திலும் என்றுமில்லாத பிரகாசம் காணப்பட்டது. ஏதாவது குடிக்க கொண்டு வரவா அல்லது சாப்பிட போறீங்களா என அன்புடன் உபசரித்தாள். குடிக்க எதுவும் வேணாம், நான் குளிச்சுட்டு வந்து சாப்பிட்றேன் என்ற அவன் குளியல் அறைக்குள் சென்று விட்டான். கணவனுக்கு சாப்பாடு பரிமாறுவதற்கு சாப்பாட்டு மேசையில் உணவுகளை கொண்டு வந்து வைத்துக் கொண்டிருந்தான். அப்போது மேசையில் இருந்த பரமசிவத்தின் கைத்தொலைபேசி குறுஞ்செய்தி வந்திருப்பதற்கான சத்தத்தை கொடுத்து அவள் கவனத்தை ஈர்த்தது. கைத்தொலைபேசியை எடுத்து பார்த்தவள் அதிர்ந்தே போய்விட்டாள். அதை நம்ப முடியாதவள் தொலைக்காட்சியின் செய்தி அலைவரிசை ஒன்றினை திறந்தாள். அப்போது விரைவு செய்தி சொல்லப்பட்டு கொண்டிருந்தது. நாட்டில் கொரோனா வைரஸின் பரவலை தடுக்க உடனுக்கு அமுலுக்கு வரும் வகையில் காலவரையறையற்ற ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது சகல தொழில்துறைகள், கடைகள், உணவகங்கள், திரையரங்குகள், சுற்றுலாத்தலங்கள் யாவும் மூடப்படுவதுடன் சகல விமான சேவைகளும் ரத்து செய்யப்படுகின்றது. மேலும் பொது தனியார் துறை போக்குவரத்துகளுக்கும் கூட்டங்கள் கூட்டுவதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது என செய்தி தொடர்ந்து கொண்டே இருந்தது. ஊரடங்கின் காரணமாக ஏற்பட போகும் விளைவுகள்தான் அவள் கண்முன்னே வந்து நின்றது.
பூக்களின் விளைச்சல் அதிகரித்தும் அதை சந்தைப்படுத்த முடியாத நிலை ஏற்படுவதுடன் அறுவடை செய்த பூக்கள் அவ்வளவும் குப்பையிலே கொட்ட வேண்டிய நிலையும் ஏற்படும். மேலும் பூத்திருக்கும் பூக்களை பறித்தால்தான் செடிகளை காப்பாற்ற முடியும். அனைத்து மொட்டுக்களிலும் பூக்கள் மலர்ந்து செடி இறந்துவிடும். எனவே செடிகளை காப்பாற்ற பூக்கும் மொட்டுக்களை அறுவடை செய்து குப்பையிலே கொட்ட வேண்டிய நிலையும் ஏற்படும். இதனால் பாரிய வருவாய் இழப்பும் ஏற்படும் என்பதை நினைக்க நினைக்க அவளுக்கு அழுகையே வந்தது. கொரோனா உயிர் இழப்புகளை மட்டுமல்ல, வருமான இழப்புகளையும் ஏற்படுத்துகின்றது.